அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு, பத்து விவசாயிகள் இருபத்தி ஒரு நாட்களில் ஒரு நிலத்தை உழுது முடிக்கின்றனர் எனில் அதே நிலத்தை பதினான்கு விவசாயிகள் எத்தனை நாட்களில் உழுது முடிப்பர்? இங்க நம்மக்கிட்ட இரண்டு வகையான டேட்டா இருக்கு. ஒன்று, விவசாயிகளினுடைய எண்ணிக்கை, நாட்களினுடைய எண்ணிக்கை. பத்து விவசாயிகள் இருந்தால் இருபத்தி ஒரு நாட்களில் அந்த வேலையை முடிச்சிடுறாங்க. பதினான்கு விவசாயிகள் இருந்தால் எத்தனை நாட்களில் அந்த வேலையை முடிப்பாங்கன்னு பார்க்கணும். எப்போதுமே எக்ஸுக்கு மேலே என்ன இருக்கோ அதை நாம் எக்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு எழுதுவோம். இங்கே விவசாயி அப்படின்னா ஆட்கள், இது நாட்கள். அப்போ ஆட்களும் நாட்களும் எப்போதுமே எதிர்மாறல்ல இருக்கும். எதிர்மாறல்ல வர கணக்குகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே எந்த மாற்றமும் இல்லாமல் பின்னத்தில் நாம் எழுதிக்கணும். இப்போ இதையும் இதையும் நான் ஏழாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு. இதையும் இதையும் நான் ரெண்டாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். ஐ ரெண்டு பத்து. இப்போ மூணையும் அஞ்சையும் நாம் பெருக்கலாம். பெருக்குனா மூவஞ்சு பதினஞ்சு. ஸோ பதினான்கு விவசாயிகள் அந்த நிலத்தை பதினைந்து நாட்களில் உழுவார்கள். இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.